கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் உள்ள திரையரங்கில் விஜய பிரபாகரன், எல் கே சுதேஷ் உடன் திரைப்படம் பார்த்த பிரேமலதா தேம்பி தேம்பி அழுதார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் லெசி ராஜா. வணக்கம் லெசி ராஜா, உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வந்தவர் விஜயகாந்த். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான அகல் விளக்கு திரைப்படத்தின் மூலம் நடிகராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதன் பின்னர் அவர் நடித்த அனைத்து படங்களும் வெற்றி படங்களாக அமைந்தன. அந்த வகையில் விஜயகாந்த் நடிப்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வெளியான படம் கேப்டன் பிரபாகரன். இது விஜயகாந்தின் நூறாவது படமாக. இப்படத்தின் மூலம் தான் விஜயகாந்திற்கு கேப்டன் என்ற அடைமொழி கிடைத்தது. இந்த படத்தில் மன்சூர் அலிகான், ரூபினி லிவிங்ஸ்டன், ரம்யா கிருஷ்ணன் ஆகியோர் நடித்துள்ளனர். மறைந்த நடிகர் மற்றும் அரசியல் தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திரைப்ப பயணத்தின் மைக்கேல் திரை திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் மீண்டும் திரைக்கு புதுப்பொலிவுடன் இன்று வெளிவந்தது. கேப்டன் பிரபாகரன் படம் வெளியாகி முப்பத்து முப்பத்தி நான்கு ஆண்டுகள் திரை திரைவந்தன நிலையில் இன்று தமிழ்நாடு முழுவதும் ஐநூறுக்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் இந்த படம் பிரமாண்டமாக ரீ ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. இந்த திரைப்படத்தின் முதல் காட்சி கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் உள்ள திரையுலகில் திரை திரையரங்கில் பிரேமலதா விஜயகாந்த், அவரது மகன் விஜய பிரபாகரன் மற்றும் எல் கே சதீஷ் ஆகியோர் ரசிகர்களுடன் அமர்ந்து பார்த்துக் கொண்டனர். பேண்ட் வாத்தியங்கள் முழக்க திரையரங்குக்குள் அவர்கள் அழைத்து வரப்பட்ட நிலையில் இந்த படம் துவங்கும் முதல் கைத்தட்டி ரசித்து பார்த்தார்கள். முதல் முறையாக விஜயகாந்த் சண்டை காட்சியில் தோன்றிய போது பிரேமலதா விஜயகாந்த் கதறி கதறி அழுது துவங்கினார். அப்போது அவரை விஜய் பிரபாகரன் மற்றும் சுதீஷ் ஆகியோர் அமைதிப்படுத்தி நிலையில் தொண்டர்களும் அழ வேண்டாம் என கேட்டுக்கொண்டனர். முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு போர்க்கே தொழில்நுட்பத்தில் டிஜிட்டல் வடிவில் வெளியாகியுள்ள கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் மீண்டும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
நன்றி லெசி ராஜா உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.